நான் மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி தேவனோடு கூட தனித்திருப்பது என்னுடைய வேலை. டெய்லி ஃபர்ஸ்ட் நான் ஆண்டவர்கிட்ட தான் பேசுவேன், அதுக்கப்புறம் தான் நான் மனுஷங்கிட்ட பேசுவேன். இன்னைக்கு உங்களுக்கு 5 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, அதனால நான் மார்னிங் ஒரு 4 o'clockலாம் எழுந்திருச்சு நான் ரெடி ஆகி ஒரு 1 hour ஆண்டவர்கிட்ட பேசிட்டேன். ஏன்னா ஆண்டவர்கிட்ட பேசாம நான் மனுஷங்கிட்ட பேச மாட்டேன். யோசிச்சு பாருங்க, ஒரு அமெரிக்க ஜனாதிபதியை அவ்வளோ பிஸி ஷெட்யூல்ல தேவனோடு கூட தனித்திருக்கணும் என்று விரும்பும் போது நீங்கள் நானும் யாரு? நீங்கள் நானும் என்ன அப்படி செஞ்சிட்டோம்? வேலை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. இயேசுநாதர் கூட சாயங்காலம் வரைக்கும் இருந்தார். இருட்டோட எழுந்திருந்து ஒரு தனியான வனாந்தரமான இடத்திற்கு போனார். ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ணும்படி வெளியில் போயிருந்தான். எல்லாரையும் விட்டுட்டு எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி மொத்தத்தையும் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு தேவனோடு கூட தனித்து இருக்கணும், ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்து இருக்கணும். அப்பதான் அவர் என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு கேட்கும். பல நேரங்கள்ல நீங்கள் போய் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் பேசுனதை கேட்டீங்களா? இந்த வசனம் என்ன சொல்லுது? ஏசாயா 50:4, கற்றுக்கொள்ளுகிறவனை போல நான் கேட்கும்படி என் செவிகளை கவனிக்க செய்கிறார். அவர் பேசுறாரா, இயேசு கேட்கிறாராம். ஆனா இங்க பெரும்பாலும் என்ன நடக்குது? நாம பேசுறோம், தேவன் கேட்கிறார். ஏன்? நம்மளை பத்தி ஆண்டவருக்கு தெரியாதா? நம்மளை பத்தி எல்லாம் அவருக்கு தெரியும். சரி, நீங்க கேட்கறதா கூட இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் நீங்களே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, எப்போ தேவன் உங்ககிட்ட பேசினார்? எப்ப தேவனுடைய சத்தத்தை நீங்க கேட்டீங்க? அதுக்கான நேரத்தையோ அதுக்கான இடத்தையோ கொடுத்தீங்களா? இப்ப பாருங்க, ஒரு பிஸியான ரோடு இருக்கு, மார்க்கெட் ரோடு. ஒரு 50 அடியில இருந்து உங்க கணவரோ அல்லது சொந்தக்காரங்களோ ஒன்று சொல்றாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா சுத்தி அவ்வளவு சவுண்ட் இருக்குது, ஒண்ணுமே என்ன செய்யல, கேட்கல. சில நேரத்துல பாருங்க, போன் வரும், அந்த பேசுறவர் சைடு யாரோ ஹார்ன் அடிச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இந்த அவர் பேசுறது கேட்காது. எது கேட்கும்? ஹார்ன் சவுண்ட் கேட்கும். நீங்க சொல்லுவீங்க, அந்த ஹார்ன் சவுண்ட் ரொம்ப இருக்குது, நீங்க பேசுறது என்ன செய்ய மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கிருந்து பேசுறவரது உங்களுக்கு கேட்கணும்னா உங்களை சுத்தி என்னவா இருக்கணும்? அமைதியாக இருக்கணும். 2 பேர் மட்டும் பேசணும். அதுதான் தனித்திருக்கிற இடம். நீங்களும் தேவனும் தனியா இருந்தா மட்டும்தான் தேவன் பேசுறது உங்களுக்கு கேட்கும். அவர் உங்க லைஃப்ல என்ன வச்சிருக்கிறாரு, எவ்வளவு விஷயத்துக்கு நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறீங்க, எவ்வளவு விஷயத்துல நீங்க தப்பா முடிவெடுக்கிறீங்க. அது உலக பிரகாரமான வேலையாவே இருக்கட்டும், இந்த வேலைக்கு போலாமா வேணாமா, இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா, அல்லது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா வேணாமா, இல்லை இந்த படிப்பு படிக்கலாமா வேணாமா, வீடு இந்த இடம் வாங்கலாமா வேணாமா, வெளிநாட்டுக்கு போலாமா வேணாமா, எவ்வளோ உங்க லைஃப்ல இருக்கு, எவ்வளோ கன்ஃபியூஷன். இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? ஒரு சிம்பிள் வேலை செய்யறதுக்கு பதிலா ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறீங்க. எப்படி காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறீங்க? காலையில எழுந்திருச்சு இருட்டோட தேவனோடு தனித்திருக்கிற அதுக்கு போனீங்கன்னா பேசுகிறவனுக்கு திருப்பி பதில் கொடுக்கிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவர். அவர் மறு உத்தரவு கொடுக்கிறவர். உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். அந்த ஜெபத்தை நீங்க ஏன் தேவன்கிட்ட போய் தனியா கேட்க கூடாது? ஆண்டவர்கிட்ட உட்காந்து ஏன் இதுக்கான பதில் என்ன ஆண்டவர்னு கேட்க கூடாது? ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்க கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒவ்வொரு விஷயத்துக்கு நீங்க கேட்கலாம். நான் என் அனுபவத்தை சொல்றேன், ஆண்டவரோடு கூட எனக்கு இருக்கிற அந்த தொடர்பை வச்சு நான் சொல்றேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பதில் கொடுக்கிற தேவன் அவர். சிம்பிள் விஷயத்துக்கு உங்களுக்கும் எனக்கு வேணா அது ரொம்ப சிம்பிளா தெரியும். ஆனா கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அது என் பிள்ளைகள் கேட்குது. ஒரு தகப்பன் ஸ்தானத்திலிருந்து ஆண்டவர் அதை செய்வார். கேட்கிற கேள்விக்கு பதில் கொடுப்பார். நீங்க போங்க, முதல்ல ஆண்டவரோட தனித்திருக்கணுங்கிறதான ஒரு சுபாவத்துக்கு வாங்க. நீங்க தான் உங்க பிள்ளைகளுக்காக உபவாசம் இருக்கணும். நீங்க தான் உங்க காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படி பண்ணி உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு, எனக்கு சரியாவே புரியல, ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும்னா ஊழியக்காரங்கிட்ட வரலாம். ஊழியக்காரனும் சேர்ந்து ஜெபம் பண்ணி இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால ஆகும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். நீங்க ஆண்டவர்கிட்ட உட்காரதில்ல, ஜெபம் பண்றதில்ல. நான் நேரடியாவே சொல்றேன், இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களை எத்தனை பேர் எனக்கு தெரியாது. ஆனா பெரும்பான்மையானவர்கள் தேவன் பக்கம் உட்கார்றவங்க கிடையாது. காலையில டைம் ஸ்பெண்ட் பண்றவங்க கிடையாது. நல்லா 7 மணிக்கு எழுந்திருச்சு, 6:30 மணிக்கு எழுந்திருச்சு, 7:30 மணிக்கு அறக்க பறக்க கிளம்பி நீங்க சொல்ற வார்த்தை பிஸி பிஸி பிஸி. காலையில 5 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திருச்சு நீ உட்கார்ந்து உங்க குடும்பத்தை நடத்தி பாருங்க. உங்க குடும்பம் ஏன் இப்படி ஒரு மோசமான கண்டிஷன்ல இருக்கு? உங்ககிட்ட பணம் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா குடும்பத்துல சமாதானம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, பிள்ளைங்களை குறிச்ச பயம், வீட்டுல பயங்கரமான சண்டை. காரணம் என்ன? இதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கணவனும் மனைவியும் காலையில உட்காரணும். கணவன் மட்டும் உட்கார்ந்தா பத்தாது, மனைவியும் உட்காரணும். இன்னைக்கு நடக்கிறது இல்ல. ஆனா கேட்டா சொல்றது காலையில எழுந்திருக்கணும், பால் காய்ச்சணும், பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவரை கேட்டா சொல்லணும் வேலைக்கு போகணும், இந்த டிராபிக்ல போறதுக்கு 1 hour ஆகும், போய் சம்பாதிக்கணும். எல்லாம் உண்மை. இவ்வளவு எதுக்காக? இத்தனை எதுக்காக? உங்களுக்கு கொடுத்த குடும்பத்தை, உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை நல்லா நடத்துறதுக்கு. அதுக்கு பணம் மட்டும் பத்தாது, உங்க உழைப்பு மட்டும் பத்தாது. இதுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் அதை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருக்கான டைம் கொடுக்கணும், அவரோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், தனியா உட்காரணும். சிலர் சொல்றாங்கல்ல, ஒரு பிள்ளைங்க சொன்னாங்க அவங்க அப்பா பத்தி, பயங்கர பிஸி எங்க அப்பா, இது வரைக்கும் எங்க அப்பா எதுக்குமே எங்க ஸ்கூலுக்கு வந்ததில்லைன்னாங்க. எதுக்குமே வந்ததில்லை, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வந்ததில்லை, ஸ்கூல் சேர்க்கும் போது வந்ததில்லை, ஃபீஸ் கட்ட வந்ததில்லை, எல்லாம் எங்க அம்மா தான் செய்வாங்க, எங்க அப்பா வந்ததே இல்லை. என்ன காரணம்? எங்க அப்பா பிஸி. பிஸி இருக்கட்டும், பிள்ளைங்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத பிஸி, வீட்டில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத பிஸி, அதையும் தாண்டி தேவனுக்கு டைம் கொடுக்க முடியாதவங்க. இது எப்படி காரணம்னே புரியல.
தயவு செய்து ஒரு டைம் ஒதுக்குங்க, தேவனோடு கூட தனித்திருங்க. யாரையும் அந்த நேரத்தில் சேர்க்காதீங்க. உங்க போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. அந்த நேரத்தில் தேவனோட தொடர்பு இருக்கும் போது உலக தொடர்பு, தகவல் தொடர்பு எதுவும் அவசியம் கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு எஸ்எம்எஸ் அடிக்கும், நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுமா? சம்பந்தம் இல்லாத ஆளை உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப சொல்லுவான். நேரா அந்த ஆளை அனுப்புவோம். நீங்க நல்லா ஆவியில் நிறைஞ்சு ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஆட்டோமேட்டிக்கா மலைக்கு மேலே போன உங்களை கீழே கூட்டு வந்துடும். கீழே கூட்டு வந்து எடுத்து பார்ப்பீங்க, என்ன மெசேஜ்? அதுல ஒன்றும் இருக்காது. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்களுக்கு அது தப்பாவும் தெரியாது. பிரைஸ் the Lord, கர்த்தர் பேசுகிறார். அல்லேலூயா, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். நல்லா ஆவியில மேலே போயிட்டே இருப்பீங்க, டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். எடுத்து பார்ப்பீங்க, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். ஏன்னா காலங்காத்தால எஸ்எம்எஸ் இந்த மாதிரி வசனம் அனுப்பத்துக்குன்னு ஒரு 100 பேர் இருக்கான் இல்லையா? அப்படி ஒரு ஆள் இருக்கு, ஒரு 100 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அதை அனுப்புனாதான் அவங்களுக்கும் தூக்கம் வரும். இப்போ உங்களை மலையில ஏறவே விடாது. டங்கு டங்கு டங்குன்னு சவுண்டு கேட்க கேட்க ஏறி ஏறி இறங்கிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அது பாவமாகவும் தெரியாது, ஏன்னா வந்ததெல்லாம் வசனம். கர்த்தர் பேசுறார், கர்த்தர் பேசுறார். கர்த்தர் எஸ்எம்எஸ்ல பேசுறதை விட நேரடியா பேசுவார், உங்களோடு கூட பேசுவார். கர்த்தருடைய சத்தம் கேட்கும். கர்த்தரோடு கூட போய் உட்கார்ற ஒரு அனுபவத்துக்கு வாங்க. அல்லேலூயா. சாயங்கால வேளையில அந்த வசனத்தை வாசிங்க. சாயங்கால வேளையில ஈசாக்கு 24ஆம் அதிகாரம் 63வது வசனம் வாசிங்க.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வரக்கண்டான்.
அந்த தியானம் பண்ண வெளியில் போனா பாருங்க, தியானம் பண்ண வெளியில போயிட்டான். ஆண்டவரோட தனியா சஞ்சரிக்கிற இடத்துக்கு போனா பாருங்க. அங்க போகும்போது தான் வசனம் சொல்லுது, எதிரில் யார் வர்றது? ரெபேக்கா வருகிறாள் என்று வசனம் சொல்லுது. நல்லா கவனிங்க, இதான் ரொம்ப முக்கியம். ஏன் உங்களை இவ்வளவு காலையில எழுந்திரிக்க சொல்றோம்? ஏன் இப்படி தனித்திருக்க சொல்றோம்? ஏன் ஜெபம் பண்ண சொல்றோம் அப்படின்னா, அதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அங்கிருந்தா வருது. அந்த இடத்துல அந்த நேரத்துல தான் என்ன வரும்? ஆசீர்வாதம் வரும். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு வர சொல்லுவார். ஆதியாகமம் 22:2 வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
நான் உனக்கு குறிக்கும் இருக்கு பாருங்க, அந்த இடம் வசனம் இருக்குதா? மலைகளில் ஒன்றின் மேல் அப்படின்னு நிறுத்தாம நான் உனக்கு குறிக்கும் இடம், பர்டிகுலர் பிளேஸ். இன்னொரு வசனம் வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க. 16. 11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். நல்லா கவனிங்க, the place was mentioned, already decided.
ஏற்கனவே அந்த இடம் குறிக்கப்பட்டிருக்கிறது. கலிலேயாவுக்கு ஒரு மலைக்கு போங்கன்னு சொல்லல, கலிலேயாவின் மலையிலே குறித்த இடத்துக்கு போங்க. இங்க ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, மோரியா மலைகளில் நான் குறித்த இடத்திற்கு. நீங்க தொடர்ந்து அந்த 26 அதிகாரம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் குறித்த இடத்திற்கு அவன் வந்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, தேவாலயம் கட்டும்போது நேற்று வாசிச்சோமே 2 நாளாகமம் 3:1, அதுலயும் கர்த்தர் குறித்த இடத்துல அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது, அதை தான் உங்களுக்கு சொல்றேன், ஸ்பிரிச்சுவலி அந்த ஸ்டாண்டர்டான இடத்துக்கு நீங்கள் வரும்பொழுது கர்த்தர் குறிக்கிறதான அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி, தனித்து வந்து இருட்டோட எழுந்திருச்சு ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி வரும்போது அந்த ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உங்கள் எதிரில் தானாய் வரும். ரெபேக்கா அங்க தானா வராங்க, ஈசாக்கு தேடியே போல. ஈசாக்கு மனைவியை பத்தி யோசிக்கவே இல்லை. அவன் போனது தியானம் பண்ண, அவன் பண்ணது வெளியே. அவர் இதை பத்திலாம் எதையுமே யோசிக்கல. வேலைக்காரன் தான் வந்து சொல்றாரு, அந்த ஊழியக்காரன் தான் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடந்துச்சு, நான் போனேன், நடந்ததுல அப்புறம் வந்து ஈசாக்கிட்ட ஒரு விவரமா சொல்றாரு. வசனம் பின்னாடி இருக்கு, விவரித்து சொன்னான்னு. ஆனால் ஈசாக்கை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் குறித்த இடம் தியானம் பண்ணும்படி வெளியில் போயிருந்தான். அவ்வளவுதான். அந்த இடத்துக்கு, அந்த நேரத்திற்கு, அந்த பர்டிகுலர் ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சிக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதம் உங்களுக்கு முன்னால் தானாய் வரும். நீங்க இந்த ஆசீர்வாதத்தை தேடி தானே ஓடுறீங்க. ரெபேக்கா எங்க இருக்குது, ரெபேக்கா எங்க இருக்குன்னு ஓடுறோம்ல, எங்க இருக்கு நன்மை கிருபை எங்க இருக்குன்னு ஓடுறோம்ல. ஆனா நீங்க இருக்கிற இடத்துக்கு அது வருங்கிற. நான் திருப்பியும் சொல்றேன், என் அனுபவத்தை வச்சு சொல்றேன், நமக்கு என்ன தேவையோ அதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அவர் வந்து நீங்கள் இருக்கிற இடத்திற்கு கொடுப்பதற்கு வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க அலைய வேண்டியதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆண்டவரோட பழகினதுல சொல்றேன், நம்ம அலைஞ்சு திரியணும்னு கர்த்தர் விரும்பவே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஆகார் அலைந்து திரிந்தாள், சாராள் கூடாரத்தில் இருந்தாள். ஆகார் அலைந்து திரிந்து ஒரு குழந்தையை பெற்றாள், சாராள் கூடாரத்துக்குள் இருந்து ஒரு குழந்தையை பெற்றாள். இது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குழந்தை, அது மீறுதலினால் வந்த குழந்தை. எப்பவுமே சரி, கர்த்தர் ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்யறாருன்னா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், எல்லாமே தானா நடக்கும். நடக்குமா? நடக்கும். ஆனா அவர் சொல்றதை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். கர்த்தர் குறிக்கிற இடத்துக்கு நீங்க போகணும். போனீங்கன்னா அங்க எல்லாம் நடக்கும். என் ஊழியத்தின் பாதையில நான் சொல்லுவேன், 22 வருஷத்துக்கு முன்னாடி, 23 வருஷம் ஆச்சு, 23 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், ஊழியத்தின் பாதையில புறப்படும் போது 2004 ஆண்டவர் இந்தியாவுக்கு வர சொன்னார், வெளிநாட்டில இருந்து. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, இங்க இருந்தே மினிஸ்ட்ரி பண்ணலான்னு எனக்கும் தோணுச்சு. ஆனா கர்த்தர் சொன்னார், நீ இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்தியாவுக்கு வந்தாச்சு.
அதே மாதிரி ஆண்டவர் 11 மாசம் காத்திருக்க சொன்னார். 11 மாசம் நான் காத்திருந்தேன். ஒரு ஊழியம் கிடையாது. எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவனுக்கு ஊழியம் இல்லை, சும்மா கதை விடுறான், பொய் சொல்றான், ஆண்டவர் இப்படி சொன்ன எப்படி விடுவாரு. ஆனா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், கர்த்தர் சொல்றாரு நீ பொறுமையாரு பொறுமையாருங்கிறார். 11 மாசம் நான் ஒண்ணுமே செய்யல, ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், கர்த்தர் சொல்றதை மட்டும் கேட்டுட்டே இருந்தேன். ஒரு நாள் ஆண்டவரே ஒருத்தரை பார்க்க என்னை கூட்டிட்டு போனார். நான் வேற ஒருத்தரை பார்க்க போறேன், வழியில ஒருத்தர் என்னை பார்க்கிறாரு. இது என் லைஃப்ல நடந்தது. வழியில ஒருத்தரை பார்க்கிறேன், அவர் கேட்கிறாரு, தம்பி என்னப்பா பண்ற? ஒன்றும் பண்ணலனே, மினிஸ்ட்ரிக்கு வந்தா இப்ப ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியா, வாயா நம்ம ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு என்ன ஒரு இடத்துக்கு கூட்டு போறாரு பிரேயருக்கு. நாங்க ரெண்டு பேரும் 3 நாள் சேர்ந்து ஜெபம் பண்றோம். அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராரு. ஆண்டவருடைய அந்த ஸ்கிரீன் பிளே பாருங்க, எப்படி நடத்துறாரு பாருங்க ப்ரோக்ராம். அந்த இடத்துக்கு ஒருத்தர் வரார். அவரும் எங்க கூட பிரேயர்ல கலந்துக்கிறார். அவரும் 3 நாள் இருக்கிறார். அவர் 3 நாள் என்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை. 3வது நாள்ல பிரேயருக்கு நடுவுல ஒரு டீ குடிக்கும் போது கேட்கிறாரு, என்ன பண்றீங்க? இந்த மாதிரி ஆண்டவர் ஊழியத்துக்கு வர சொன்னாரு, வந்து 10 மாசம் ஆச்சு, இப்போ ஒரு பிரேயருக்கு இங்க வந்திருக்கிறோம் அப்படியான்ட்டு அவர் போயிட்டாரு. அவர் போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. அந்த ஃப்ரெண்டு என்ன கூப்பிடுறாரு, நீங்க ஏதோ செகண்ட் கமிங் பத்தி மினிஸ்ட்ரி பண்றீங்க வந்திருக்கிறீங்கன்னு சொன்னாங்க, அது என்னன்னு எங்க வீட்டில் வந்து எங்களுக்கு சொல்ல முடியுமா எங்க வீட்டில் அப்படின்னு வந்து சொல்றேனேன்னு சொல்றேன். ஆண்டவர் அனுப்புறாரு. அது வீட்டு கூட்டம், 4 பேர் தான் இருப்பாங்க, அதெல்லாம் தெரியாது. போனா 10 பேர் இருந்தாங்க. அவரு, அவர் மனைவி, 2 பிள்ளைகள், தம்பி, அவங்க மனைவி, 2 பிள்ளைகள், வேலை செய்யற 2 பேர், எல்லாம் ஒரு 10 பேர் இருக்காங்க. எங்களுக்கு பேசுங்க, ரெண்டாம் வருகை பத்தி என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். நம்ம என்ன யோசிக்கணும்? நான் யாரு, வெளிநாட்டுல இருந்து வேலையை விட்டு வந்திருக்கிறேன், உங்க வீட்டுல வந்து பேசுறதுக்காக என் ஆண்டவர் கூப்பிட்டாரு. அதெல்லாம் இல்ல, ஆண்டவர் சொல்றாரு இங்க பேசுன்னு. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு ஒரு காரியம், என்ன தெரியுமா? எவ்வளோ பெரிய வீட்டுக்கும் சாவி சின்னதுதான். வீடு எவ்வளோ பெருசா வேணா இருக்கட்டும், சாவி எப்படி இருக்கும்? அந்த வீடு அளவு இருக்காது. சாவி எப்படி இருக்கும்? அந்த டோரை ஓபன் பண்ற சாவி சின்னதுதான். பெரிய ஆசீர்வாதத்துக்கு சின்ன வழியை கர்த்தர் வச்சிருப்பார். அதுல ஏறினீங்கன்னா பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்க வீட்டுக்கு போக சொன்னார், போனேன். அவங்க 1 மணி நேரம் பேச சொன்னாங்க, 1.5 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. பேசியாச்சு, முடிச்சாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் அவங்க சர்ச்சிலேருந்து ஃபோன் வருது, நீங்க பாஸ்டர் சொல்றாரு பேசுனீங்களா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, எங்க சபையில ஒரு 2 நாள் பேசுவீங்களா? சரி ஓகே, அங்க போறோம். அந்த சர்ச்சில் மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு வந்த பாஸ்டர்ஸ் 2 மீட்டிங் புக் பண்றாங்க. அங்க ஆரம்பிச்ச ஊழியம் இங்க வரைக்கும் வந்து நிக்குது. இது வரைக்கும் யாரையும் கேட்டதும் இல்ல, யாருகிட்ட போய் சொன்னதும் இல்ல, நான் ஊழியம் கொடுங்கன்னு கேட்டதில்ல, நான் சும்மா தான் இருக்கிறேன் வரட்டுமான்னு கேட்கவே இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் 23 வருஷம் கர்த்தர் நடத்தி இருக்கிறார். இதைத்தான் சொல்றேன், கர்த்தர் குறித்த இடத்துக்கு போய் நீங்க உக்காந்துட்டீங்கன்னா அவர் உங்களை கொண்டு போவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
அது நடக்கும், தானா நடக்கும். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது தான், ட்ரெயின்ல ஏறி உக்காந்துரு கரெக்ட் டைமுக்கு. நீ சாப்பிட்ற சாப்பிடல வேற விஷயம், ட்ரெயின்ல ஏறி உக்காந்துரு. அதுக்கப்புறம் ட்ரெயின் அந்தந்த ஸ்டேஷனுக்கு கரெக்டாக போகும். உனக்கு தேவையானது அந்தந்த ஸ்டேஷன்ல வரும். நீ சாப்பிட்டுக்கலாம், தண்ணி குடிச்சுக்கலாம், தூங்கிக்கலாம், கரெக்ட் டெஸ்டினேஷன் போய் இறங்கிடுவீங்க. ஒருவேளை நீங்க ஒரு மணி நேரம் லேட்டா விட்டுட்டு உங்க ட்ரெயினை விட்டுட்டு அடுத்த ட்ரெயின்ல ஏறினீங்கன்னா எல்லா ஸ்டேஷனும் லேட்டு தான். 1 hour 1 hour late. Destination போவீங்க, லேட்டா போவீங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க கரெக்ட் டைம் ஏறி உக்காந்துட்டீங்கன்னா நிம்மதியா தூங்கலாம், டெஸ்டினேஷன் வந்து எழுப்புவாங்க. இன்னைக்கு இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமானது. ஆண்டவர் குறிக்கிற இடத்துக்கு போங்க, ஆண்டவர் சொல்ற இடத்துக்கு காத்திருங்க, காலை தோறும் கர்த்தருடைய சமூகத்துல வெயிட் பண்ணுங்க, தனித்திருங்க. கொண்டு வர வேண்டிய ரெபெக்காளை கர்த்தர் கொண்டு வருவார். கொண்டு வர வேண்டிய ஆசீர்வாதம். ரெபெக்கானா யாரு? மனைவி. மனைவி குறித்து வேதம் என்ன சொல்லுது? வாசிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 22வது வசன வாசி.
மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்ளுகிறான்.
நான் சொல்லுவேன், மனைவி கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான். ஒன்று, நம்மளால் அந்த அம்மாவுக்கு நன்மை இருக்கும், இல்லை அந்த அம்மாவால் நமக்கு நன்மை இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். சில நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஜுரம் வரும் பாருங்க. அந்த ஜுரம் வர்றது பிள்ளைகளுக்கு நல்லது. ஏன் தெரியுமா? உங்கள் பிள்ளைகள் உடம்புல இருக்கிற இம்யூனிட்டி பவர் என்ன ஆகும்? ரெஃப்ரெஷ் ஆகும். நீங்கள் நர்ஸையோ டாக்டரையோ கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன வரணும், நம்ம பாடியில் ஒரு ஜுரம் வரணும், கோல்டு பிடிக்கணும். பிடிச்சா தான் நமக்குள்ள இருக்கிற இம்யூனிட்டி பவர்லாம் என்ன ஆகும்? ரெஃப்ரெஷ் ஆகும். அந்த மாதிரி தான் சில நேரங்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதனால நீங்க நன்மை இல்லைன்னு நினைக்க கூடாது. அதுலயும் என்ன இருக்கும்? ஒரு நன்மை இருக்கும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தனித்திருக்கும்படி ஆண்டவரோடு கூட போகும்பொழுது எதிரில் என்ன வருது? மனைவி வருது, நன்மை வருது, நன்மையான காரியங்கள் வருது. நீங்கள் தனித்திருக்கும் போது கர்த்தர் நன்மையான ஈவுகளை கட்டளையிட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம் வாசி. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப நன்மையான ஈவு பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருதுன்னா அதை போய் வாங்குகிறவர்களாக நீங்கள் நான் இருக்கணும். ஆண்டவர் கொடுப்பதுக்கு ரெடி, ஆனா வாங்கறதுக்கு நாம ரெடியா இல்ல. ஏன்னா வாங்கணும்னா அந்த இடத்துக்கு போகணும், வாங்கணும்னா அந்த பர்டிகுலர் பிளேஸ்க்கு நீங்க போகணும், போனா தான் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வரம் வேணும், இந்த வரம் வேணும். நான் சொல்லுவேன், மோசே எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோடு கூட தன்னை இணைத்து கொண்டாரோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டார். இப்போ யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் பெறணும். பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் எங்க இருந்தார்னு வசனம் சொல்லுது?
பத்மு தீவிலே எப்படி விடப்பட்டிருந்தார்? தனித்து விடப்பட்டிருந்தார். அந்த வசனம் சொல்லுது, நான் பத்மு தீவிலே தனித்து விடப்பட்டிருந்த போது பாடுகள் நிமித்தம் அவர் இருக்கிறார். இருக்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் கிடைக்குது. இதுவே 12 சீஷர்களோட இருக்கும் பொழுது இயேசு கிட்ட இருந்து அன்பு கிடைக்குது. இயேசுவின் மார்புல சாஞ்சிக்கிறார், எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா தனித்திருக்கும் பொழுதுதான் இனி சம்பவிக்க போகிறவை நான் உனக்கு காண்பிப்பேன் வா என்று சொல்லி. அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன், எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் தேவனோடு கூட அவர் இப்ப யோசிச்சு பாருங்க, யோவானுக்கு அந்த வெளிப்படுத்தின விசேஷம் கிடைக்கணும்னா அவர் பத்மு தீவுல போய் இருக்கணும், அப்பதான் கிடைக்கும். இந்த மோசேக்கு 5 ஆகமம் கிடைக்கணும்னா அவர் மலை உச்சியில மேகத்துக்குள்ள போகணும், அப்பதான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இயேசு கிறிஸ்து தனித்து போனாதான் தினந்தோறும் கற்றுக்கொள்ளுகிறதை போல கற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா கிடைக்காது. ஈசாக்கு சாயங்கால வேளையில தனித்திருக்கும்படி வெளியே போனாதான் நன்மையான ஈவு அவர் எதிரில் வரும். எல்லாமே ஒரே லைன் தான். இன்னைக்கு உங்களுக்கு அந்த நன்மையான ஈவு எதிர்பார்க்கறீங்க, ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கறீங்க, எனக்கு எல்லாம் தரணும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்றீங்க. ஆனா கிடைக்குதானா இல்ல. நீங்களே குற்றமப்படுத்திக்கிறீங்க, என்னமோ தெரியலங்க, ஒரு ஆசீர்வாதம் வரமாட்டேங்குது, ஒன்னும் கிடைக்க மாட்டேங்குது, ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா எதிர்பார்க்கிற மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை, எதிர்பார்க்கிற மாதிரி ஊழியம் இல்லை. ஏன் இல்லை? ஏன் இல்லை? கர்த்தர் அந்த இடத்துக்கு வர சொன்ன இடத்துக்கு நீங்க இன்னும் போகல. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் எங்க வரணும், நான் என்ன செய்யணும், நான் எவ்வளவு தூரம் உங்களோட இணையணும், கேட்டு பாருங்க. நீங்க அப்படி கேட்க கேட்க ஆண்டவரோடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண, ஆண்டவரோடு கூட தனித்து இருக்கும் பொழுது ஆண்டவர் நன்மையான ஈவுகளை கட்டளையிட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்ப என்ன கிடைக்குது இந்த இடத்துல? யாக்கோபுல நன்மையான ஈவும் பூரணமான வரம். மனைவி என்பது நன்மை, அதன் வழியாக வரங்கள், அதான் பைபிள் சொல்லுது. அடுத்து இதே காரியம் இன்னொரு மனைவியை பத்தி வசனம் இருக்குது, வாசிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான். சங்கீதங்களின் புஸ்தகம் 128:3 வாசிங்க. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பா. அடுத்து என்ன கிடைக்குது? கனி கிடைக்குது. ஃபர்ஸ்ட் வரம் கிடைக்குது, அடுத்து என்ன கிடைக்குது? கனி. ஆவியானவர்கிட்ட இருந்து ரெண்டு தான் கிடைக்கும், ஒன்று வரம், இன்னொன்று கனி. இது ரெண்டும் கிடைக்கும். இது ரெண்டும் உங்களுக்கு வேணும்னா மனைவி அடையாளமா வச்சு கர்த்தர் சொல்றாரு, நீ காத்திருக்க வேண்டிய இடத்துக்கு போகும் பொழுது உன் எதிரில் நன்மையான ஈவும் பூரணமான வருமம் கனியும் எல்லாம் உனக்கு கிடைக்கும்.